எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று நாளிதழில் நான் ஒரு நியூஸ் பார்த்தேன். ராமேஸ்வரத்தில் ஒரு பெண்ணை ஒரு இளைஞனை வந்து கத்தியால் குத்தி கொன்னுட்டான் அப்படின்னு. அந்த பெண் குழந்தையே அந்த இளைஞன் வந்து ஒரு தலையாக காதலிச்சிருக்கான். அந்த பெண் வந்து காதலை ஏற்க மறுத்த நிலையில் அந்த பெண்ணை வந்து கத்தியால் குத்தி கொன்னுருக்கான். இதுதான் நியூஸு. நான் என்ன சொல்கிறேன்னா, ஆரம்ப செய்தி அந்த பெண் வந்து அது முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதுக்கப்புறமாவது நம்ம குழந்தைங்கள நம்ம தான் பாதுகாக்கணும். முக்கியமாக வெளியே போகும்போது கலாச்சாரம் மாறி இருக்கேன்றதுனால ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேயோ இல்லை அட்லீஸ்ட் அடுத்தவங்கள வந்து ஃபேஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு போல்டாக இருக்குன்றதை எல்லாத்தையும் நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். அவங்களுக்கு தற்காப்பு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நம்ம குழந்தைங்கள நம்ம தான் பாதுகாக்கணும். ஏன்னா லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. நம்ம யாரையுமே இப்போ குறை சொல்ல முடியாது. நடந்ததுக்கு அப்புறமேட்டு 1000 காரணம் சொல்லலாம், 1000 குறைகள் சொல்லலாம். அது என்ன கேட்டால் அது பிரயோஜனமே கிடையாது. நம்ம குழந்தைய நம்ம தான் பாதுகாக்கணும்.